சந்திரா, என் கண்ணே, உனக்கு ஏதோ திருஷ்டி விழுந்துருக்கு. நாளைக்கே சுத்தி போடுறேன். கண்டதை பார்த்து பயந்துக்காதம்மா.
சரி அம்மி.
உன் அழகுக்கும் உன் குணத்துக்கும் உன்னை கட்டிக்க போறவன் ரொம்ப கெடுத்து வச்சிருக்கணும். என்ன அது இல்ல சீதபேதி.
கொடுத்து வச்சிருக்கணும்? சீதாபதி,
அது என்னமோ தெரியலப்பா, என் வாயில பேதி பேதின்னே வருது.
அது வாயில வரக்கூடாதுமா.
என் மகன் மேல என் மகன் வச்சிருக்கிற பாசத்தை பார்க்கும்போது நான் எவ்வளவு சந்தேகப்படுறேன் தெரியுமா?
சந்தோஷப்படுறீங்க இல்ல?
ஆமா.
சொல்லி தொலைக்கிறது.
நான் வேற என்ன சொன்னேன்?
ரெண்டுல ஒண்ணு தோடு.
எதுக்கியா
தோட நடுவிரல. அப்ப வந்திருக்கிறவ தியாகுவோட முதலாளிக்கு தங்கச்சி தான்.
ரெண்டுல ஒண்ணத்தோட வந்திருக்கிறவ தியாகோட பொண்டாட்டி தான்.
ஆள்காட்டி
ஐயோ ஐயோ, இப்படி ஒரு அறிவுபூர்வமான தம்பதியோட அறிவு கிடைக்கிறதுக்கு நான் கொடுத்து வச்சிருக்கணும்.
நான் சொன்ன மாதிரி அவ உன் பொண்டாட்டி தானே?
தங்கச்சி தானே?
பொண்டாட்டி தானே?
நீங்க ஏன் பாக்குறீங்க?
இல்ல, நாங்க ரெண்டு பேரும் ஒரு பந்தயம் கட்டி இருக்கிறோம். அவ தங்கச்சியா இருந்தா இவ தலை மொட்டை,
அவ பொண்டாட்டியா இருந்தா இவர் தலை மொட்டை.
சிகை அலங்கார சின்னச்சாமி கத்தியோட அரைஞ்சுகிட்டு இருக்கான்.
சரி, அப்புறம் என்னாச்சு?
அவ அதிர்ச்சி அடைகிற மாதிரி ஒரு காரியம் பண்ண. என்ன குருவாயூரப்பான்னு மலையாளத்துல கத்தினாலே தவிர தமிழ்ல ஒரு வார்த்தை சொல்லல.
அப்போ அவ தங்கச்சி தான் சிகை அலங்கார சின்னச்சாமி.
இன்னும் முடிவாகலையா? அவ பாஷை மாத்திக்கலாம், பழக்க வழக்கத்தை மாத்திக்க முடியாது. அமெரிக்கா போனாலும் இட்லி சாம்பார் கிடைக்காதான அலையிற நாக்கு நம்ம தமிழ்நாட்டு நாக்கு. அதனாலதான் சொல்றேன், உன் பொண்டாட்டிக்கு பிரியமான ஒரு பதார்த்தத்தை சமையல்ல விட்டு பாரு. அவ விரும்பி விரும்பி சாப்பிட்டான்னா விஷயம் என்னன்னு புரிஞ்சிடும்.
கரெக்ட். என் பொண்டாட்டிக்கு பாவக்கான உசுறு, பச்சையாவே வாங்கி வச்சு தின்னுட்டு இருப்பான்.
அப்போ பாம்பு கடிச்சாலும் சாக மாட்டா.
அப்போ ஒரு பாம்பு புடிச்சு கடிக்க விடுவோம்.
இப்போ பாவக்காய் கொடுத்து பார்த்து வர்றேன்.
சீதாபதி, எல்லாம் நான் சொன்ன மாதிரி தானே? பாவக்காய் பச்சடி, பாவக்காய் கூட்டு, பாவக்காய் பொரியல், பாவக்காய் பாயசம், இப்ப பாவக்காய் சாம்பார் போயிட்டே இருக்கு.
சீதாபதி வேகம் வரும், எனக்கு வல்லாத விசுக்குன்னு.
சீதா பாதி போடு.
நான் முழுசாவே வந்திருக்கிறேனே. சாப்பிடுங்க சாப்பிடுங்க. இந்த சீதாபதி கையால சாப்பிட்டா இன்னும் ரெண்டு கவலம் கூடவே உள்ள போகும். ம்.
ஐயோ
என்னமா
சந்திரா, சந்திரா, என்ன இது? കൂട്ടാനല്ല, വിഷമാണ്. ഇയാൾ കൈപ്പിക്ക കൊടുത്ത് എന്നെ കൊല്ലാൻ ശ്രമിക്കാണ്.
பாவக்கானா கீதாவுக்கு உயிர். இவ பேயா அலறாளே.
எடோ சீதா விதி.
என்னமாச்சு?
பாவி, ஆவக்காய அள்ளி போட்டு.
பாவக்காய்
சொல்ல மாட்டேன் நீ. பாவக்காய அள்ளி போட்டு என் பொண்ணு சாப்பாட்டுல மண்ணாரி போட்டுட்டியே.
பாவக்காய் சாப்பிடுறது என்ன தப்பு? உடம்புக்கு நல்லது.
வாய் மூடு. என் பொண்ணுக்கு பாவக்காய பிடிக்காது. இதை விட சுருளி விதை அரைச்சு குடிச்சாலும் குடிப்பான்.
அரளி விதை.
ஆஹ், அரளி விதை. நீ யாரை கேட்டுக்கிட்டு சாம்பார் வச்ச பாவக்கா?
யாவு சார் தான் வைக்க சொன்னாரு.
எடோ செக்ரட்டரி, இது உன் வீடா என் வீடா? சமையல்ல வலையிட நீ யாரு?
ஏதாவது புரியுதா? தலையிட.
ஆ, உன் தலையை கிண்டிடுவேன். என் பொண்ணுக்கு எது பிடிக்கும் பிடிக்காதுன்னு தெரிஞ்சுக்காம நீ எப்படி சொல்லலாம்?
மன்னிச்சிடுங்க.
மன்னிச்சிருங்கன்னா விட்டுடுவேனா? அவ்வளவு பாவக்காய் சாம்பாரை நீ தான் சாப்பிடணும்.
நல்ல ஆளு சார் நீங்க. இந்த பாவகா பாலிடிக்ஸ்ல என்ன மாட்ட விட்டீங்க. பேசாம இந்த வேலையை விட்டுட்டு எங்க சித்தப்பாவோட நான் சலூனுக்கு போயிட போறேன். சிலோனுக்கு போயிட போறேன். இந்த அம்மாவோட பேசி பேசி இவங்க வியாதி எனக்கு தொத்திக்கிச்சு. அப்ப நான் வரட்டுமா?
யாருக்கு மொட்டை அடிக்கிறதுன்னு முடிவாகி போச்சா?
இந்த ஆட்டாயா?
ஏவா குஞ்சுவோ ஏமா கொஞ்சம் தண்ணி கொண்டா.
யோ, நீ சும்மாரியா? அவ ஏதோ வெறுப்புன்னு சொன்னா நீ வலிச்சுட்டு போல் இருக்க.
அப்ப அம்மா ஜெயிக்கலையா?
அது இனிமே தான் தெரியணும்.
யாரு வீட்டுக்கு புதுசா விருந்தாளி?
விருந்தாளியும் இல்ல பெருச்சாளியும் இல்ல, மொட்டை அடிக்க வந்திருக்காங்க.
ஆமா, நீ போன விஷயம் என்னாச்சு?
அதை ஏன்பா கேக்குறேன்? பாவக்காய் சாப்பிட்டதும் அவன் வாந்தி எடுத்துட்டான்.
அப்போ அவ உன் பொண்டாட்டி இல்லையா? வா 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 வா. யோ, இவ தலையில கைய வையா. அஞ்சே நிமிஷத்துல இவள நான் மொழு மொழுன்னு பாக்கணும்.
ஏமா குத்து.
யோ, சும்மாரியா. அவ வாந்தி எடுக்கிற மாதிரி பாவனை பண்ணிருப்பான்னு ஏன் நினைக்க கூடாது?
அப்படியே இருக்கலாம்.
அவ யாருன்னு கண்டுபிடிக்க முயற்சி பண்ணுவீங்களா? அதை விட்டுட்டு ஏன் தலைய மொட்டை அடிக்கிறதுலயே இருக்கியா நீ?
அப்போ நான் வரட்டா?
இருந்து சாப்பிட்டு போய போய.
காலங்காத்தா யார் முகத்துக்கு மூச்சுன்னு தெரியல. முதல் போனியே செவ செவத்து போச்சு. சீப்பா.
அடியே, உனக்கு அதிர்ஷ்டம் மச்சம் இருக்குடி. இல்லன்னா இன்னைக்கு உன் தலை தப்பிச்சிருக்குமா?
நீ சொன்னாலும் சொல்லாட்டியும் எனக்கு அதிர்ஷ்டம் மச்சம் இருக்கியா? அதனாலதான் உன் பொழப்பே ஓடிக்கிட்டு இருக்கு.
கரெக்ட். மச்சன்னு சொன்ன உடனே ஞாபகத்துக்கு வருது. ஒருத்தி பாஷையை மாத்திக்கலாம், பழக்க வழக்கங்களை மாத்திக்கலாம், ஆனா உடம்புல இருக்கிற அங்கடையாளங்களை மட்டும் மாத்திக்கவே முடியாது. என் பொண்டாட்டி முதுகுல பளிச்சுன்னு தெரியற மாதிரி ஒரு கருப்பு மச்சம் இருக்கு. அதை வச்சு அவ யாருன்னு கண்டுபிடிச்சிட்டு வரேன்.
ஏடா கூடமா எட்டி பார்த்து முதுக டின்னு கட்டிட்டு வர போறான்.
அப்படியே வந்தாலும் வெந்நீர் ஒத்தடம் கொடுக்க நான் இருக்கேன், நீ போ. யோ, இன்னைக்கு ஜோசியத்துல எவ்வளவு சம்பாரிச்ச?
என்ன ஒரு அஞ்சு ரூபாய் இருக்கும்.
அவ்வளவு என்கிட்ட கொடுத்துட்டியே, சாராத்துக்கு என்னையா பண்ணுவ? இந்தா ரெண்டு ரூபாய் வச்சுக்க.
ஐயோ ஐயோ, என்னையும் ஒரு பொண்ணையும் முடிச்சு போட்டு நீங்க என்னென்னமோ பேசுறீங்க. சன்னியாசத்துக்கு போற என்ன சம்சாரி ஆக்கிடாதீங்க அத்தா.
ரவி, ஏதோ ஒரு அல்ப காரணத்துக்காக இவ புருஷன் டைவர்ஸ் பண்ணிட்டான். அவன் மனசை மாத்தி இவங்க ரெண்டு பேரும் ஒன்னா சேர்க்கணுங்கிறதுக்காக கஷ்டப்பட்டு நிறைய பொய்களை சொல்லி நாங்க நாடகம் நடத்திட்டு இருக்கோம். நீ சன்னியாசத்துக்கு போ. போறதுக்கு முன்னாடி இந்த நல்ல காரியத்துக்கு உதவி செஞ்சுட்டு போப்பா.
எப்பேற்பட்ட நல்ல காரியம்! என் பிறவி பயனை அடைந்து விட்டேன்.
ஏந்து ஏந்து இவனை முதல்ல மாத்துங்க.
என்ன என்ன பண்ண போறீங்க?
சாவியில இருந்தா கல்யாண மாப்பிள்ளைன்னு எவன் நம்புவான்? அதனாலதான் உங்க தொடைய மாத்த போறேன். இது உடைய மாத்த போறேன் சாமி.
அப்படியா?
என்னம்மா அபல அஞ்சுகம்? ஆமா, ஏன் உன் புருஷன் உன்னை வேண்டான்னு தள்ளி வச்சுட்டான்? எதிர்ட்டுக்காரனை பாத்தியா?
கல்யாணம் ஆன பொண்ணை பார்த்து நாக்கு நரம்புறாம இப்படி ஒரு கேள்வியை கேட்கறான். பாத்துட்டு சும்மா நிக்கிறியே, நீ ஒரு பொம்பளையா நீ? கச்சி ஆம்பளையா நீ?
ചേട്ടാ, എനിക്ക് കേരളത്തിലേക്ക് തിരിച്ചു പോകാൻ ഇഷ്ടമല്ല. ഞാൻ ഇവിടെ തന്നെ കല്യാണം കഴിച്ച് ഇവിടെ തന്നെ താമസിക്കാൻ പോകാണ്.
இப்ப என்னம்மா சொல்ற, உண்மை புரிய மாட்டேங்கிற.
அவன் திரும்பி ஊருக்கு போறதுக்கு பெரிய இல்லையா, இங்கேயே கல்யாணம் பண்ணிக்கிட்டு இங்கேயே இருக்கணுங்கிறா.
ஓஹோ,
என்ன சார் மலையாள தமிழ் டிரான்ஸ்லேஷன் நடக்குது?
யாகோ என் தலையெழுத்து பாருப்பா, சொந்த சிஸ்டர்கிட்ட பேசுறதுக்கு அம்மா மொழிபெயர்க்க வேண்டியிருக்கு.
அம்மா பேசுறதுக்கு நான் விளக்கம் தர வேண்டியிருக்கு. ஐயா, பாப்பாவுக்கு உடனடியா ஒரு தமிழ் வாத்தியார் ஏற்பாடு பண்ணி தமிழ் சொல்லி கொடுத்தா என்ன?
நான் இருக்கும் போது எந்த வாத்தியாரும் சந்திராவுக்கு தமிழ் சொல்லி தரக்கூடாது. நான் தான் சொல்லி தருவேன்.
மம்முட்டி, உன் பேரையும் உனக்கு ஒழுங்கா தமிழ் எழுத தெரியாதே, வீணா இருக்கு இதெல்லாம். ஐயா, நீங்க இந்த வீட்டு மாப்பிள்ளை, உங்களுக்கு ஏங்க இந்த சிரமம்லாம்?
நான் தான் சொல்லி தருவேன்.
வீணா அடம் பிடிக்காதடா, கை நட்டு அப்புறம் கஷ்டப்படுவேன். உனக்கு எதுப்பா வீண் தரமா? வேற வேலைக்கு ஜாலியா சாப்பிட்டு இருக்கிறதுக்கு எல்லாமே.
என்ன பயமுறுத்துறீங்களா? டெஸ்ட் பண்ணி பாருங்க.
சரி, எங்க சொல்லு, தமிழுக்கு எத்தனை உயிர் எழுத்து?
மூணு எழுத்து.
எப்படி?
உ இ இர், உயிர்.
நல்ல வேலை உயிர்னு சொன்னியே. இந்த அம்மா மாதிரி வேற எதையாவது ஏடா கூடமா சொல்லாம. அடடடடா, ஐயா பயங்கர புத்தாலி. பிரிஞ்சவங்களை சேர்த்து வைக்க என்னென்ன அருமையான திட்டமெல்லாம் போடுறாரு.
நான் நினைக்கிறேன் ஐயா நிச்சயமா தியாகுவுக்கு சந்திராவை கூட்டி கொடுத்துருவாரு.
சேர்த்து வச்சிருவாரு.
நான் வேற என்ன சொன்னேன்?
இதுக்கு மேல ஒரு வார்த்தை சொன்னீங்க எனக்கு கெட்ட கோபம் வரும்.
காபி பிரமாதம்பா.
இது டீ.
தியாகு, என் பொண்ணு உனக்கு வரதட்சணை கொண்டு வந்திருக்கா.
ஐயோ ஐயோ, அது கல்யாணத்துக்கு போது கொடுக்கிறது, இது குரு தட்சணை.
ஆமா ஆமா, கையில வாங்கிட்டு கையோட டியூஷன் ஆரம்பிச்சுப்பா. குடுமா.
ഇന്നു മുതൽ നിങ്ങളാണ് എന്റെ ആശാൻ. ഈ ദക്ഷിണ മേടിച്ച് എന്നെ ആശീർവദിക്കുക.
கூடிய சீக்கிரமே தமிழ்ல நீ நல்லா தேர்ச்சி வரணும்னு அந்த தமிழ் கடவுள் முருகனை வேண்டிக்கிறேன்.
சந்திரா, நீ நல்லா தமிழ் படிச்சு ஔவையார் மாதிரி வரணும்.
ஔவையார் கேள்விங்க
தெரியும் சந்திரா, தமிழர்கள் பழங்குடி மக்கள். கல் தோன்றி மண் தோன்றா காலத்து முன் தோன்றி வளர்ந்த மூத்த குடி தமிழ் குடிம்பாங்க.
அதனாலதான் சாராய கடையில அப்படி ஒரு கூட்டம். மூத்த குடி தமிழ் குடின்னு நிரூபிச்சுக்கிட்டு இருக்கிறோம்.
சும்மா இருக்கடும். தமிழர்களுடைய பெருமை பத்தி கேட்டீங்கன்னா, ஒரு காலத்துல கங்கையை மீட்டாங்க, கடாரத்தை மீட்டாங்க.
ஆனா இப்போ மார்வாடி கடையில வச்சிருக்கிற கடியாரத்தை மீட்க முடியாம தவிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
நீ இங்க இருந்த தமிழுக்கே பெரிய அழுக்கு தெரியுதுல்ல?
இழுக்கு
கொஞ்சம் பாடத்தை ஆரம்பிக்க விடுறீங்களா?
ஆமா ஆமா ஆமா, இதோ
நம்ம ரெண்டு பேரையும் தான் போக சொல்றாரு.
கிளம்பு கிளம்பு.
ஏமாத்தினா வரல கடிச்சிருவேன்.
കടിപ്പേൻ.
வரக்கூடாத நேரத்துல வந்துட்டனோ?
அப்படியெல்லாம் ஒண்ணு தப்பு தானே நடக்கலப்பா. வரும்போதே என்ன யோசனையா வர்ற?
அனாவசியமா ஒரு சிக்கல்ல மாட்டிக்கிட்டு இருக்கேன்.
உனக்கு இதே பொழப்பா போச்சு. ஆமா என்ன,
என் முதலாளியோட தங்கச்சி சந்திராவுக்கு தமிழ் கத்துக் கொடுக்க போய் பெரிய தலைவலியா போச்சு.
எப்படி
அவளை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்குன்னு முறமாப்பிள்ளை வச்சிருக்கான். அவனை விட்டுட்டு என்னத்தான் கட்டிக்க வேணும் அடம் பிடிக்கிறான்.
கட்டிட்டு போயேன்?
அதானே
கல்யாணம் செஞ்சுக்கிற மனநிலையில இப்ப நான் இல்ல.
பொண்ணே, என் தம்பி மாதிரி நினைச்சு பழகுறேன், நான் சொல்றதை கேளு. உனக்கும் பொஞ்சாதிக்கும் ஒண்ணுமில்லைன்னு ஆயிப்போச்சு. இனிமே அவ கூட சேர்ந்து நீ வாழ போறதும் இல்ல. எல்லாத்தையும் மறந்துட்டு புதுசா கல்யாணம் பண்ணிக்கிறதுல தப்பு ஒண்ணு இல்லப்பா.
ஆமா தியாகு, என் பொண்டாட்டி சொல்றதுதான் சரின்னு படுது. இந்த சின்ன வயசுல நீ ஒண்டிக்கட்டையா இருக்க வேண்டிய அவசியம் என்ன?
இது நிதானமா யோசிச்சு முடிவெடுக்க வேண்டிய விஷயம்.
ஆமாமா, ஆ யோசிக்க வேண்டிய விஷயம் தான். ஒரு பீச் பார்க்ல உட்கார்ந்து யோசிச்சா யோசனை நல்லா வரும்.
எங்க உட்கார்ந்து யோசனை பண்ணா என்னங்க?
அது இல்லப்பா, யோசனை வர வேண்டாமா?
ஆ கட்டில் உட்கார்ந்தாலும் யோசனை வந்துருமா? ஏய்
ஐயோ,
ஏமா என்ன நிக்கிற? சாப்பிட அடிச்சுட்டு போ.
വരൂ.
இப்பதான் அம்சமா இருக்குது. நான் போய் என் கையால பரிமாறுறேன்.
அந்த பொண்ணு கையால பரிமாறணுங்கிறதானே செட்டப்ப. நீ எதுக்கு குறுக்க போய் கக்குற நிக்கிற?
போதும் போதும்.
சந்திரா நிறைய போடு. தியாகு வெக்கப்படாம சாப்பிடு. அவ உனக்கு மனைவி தானே?
மாணவி மாணவி ஸ்பெல்லிங் மிஸ்டேக். தியாகோ, என் தங்கச்சிக்கு தமிழ் டியூஷன்லாம் எவ்வளவு தூரத்துல இருக்கு?
எழுத்துக்களை ஓரளவு கத்துக்கிட்டாங்க.
ஆஹா,
இப்ப அரிச்சுவடியில இருந்து ஆத்திச்சூடி வரைக்கும் டேப் பண்ணி கொண்டு வந்திருக்கேன்.
கத்து கொடுக்கறத வீட்டுக்கு வெளியில போய் கத்து கொடு. வீட்டுக்குள்ள கத்து கொடுத்த எங்க அம்மா பக்கத்துல இருந்து கழுத்து அறுப்பாங்க.
சார், இன்னைக்கு என்ன விசேஷம்னு சொல்லவே மாட்டீங்களா?
Wedding day.
யார் வெட்டிங் டே?
ஏன் வெட்டிங் டே தான்
என்ன சார் அது? மூணு மாசத்துக்கு முந்தி நான் இங்க வந்தப்போ ஒரு வெட்டிங் டே கொண்டாடினீங்க, அதுக்குள்ள இன்னொரு வெட்டிங் டேவா?
அது. வந்து அம்மா
என்ன உனக்கு தான் ரெண்டு சம்சாரம் ஆச்சப்பா. தியாகு, அது வந்து ரெண்டாவது சம்சாரத்தோட வெட்டிங் டே, இது வந்து முதல் சம்சாரத்தோட வெட்டிங் டே.
அப்படியா?
தண்ணி போட்டா எல்லாத்தையும் மறந்துடுவே நீ.
நீ இந்த ஸ்வீட் சாப்பிடுப்பா, அப்படியே இருக்க.
போதும் சார்.
சாப்பிடுங்க.
தண்ணி தண்ணி. ம், இந்த வீட்டுல சமையல்காரன் தானே?
ஆமா.
பேபி கேட்டா கொடுக்க வேண்டியதானே?
ஓ, காபியா?
நான் வேற என்ன கேட்டேன்?
உங்களோட பெரிய போராட்டமா போச்சு. காபிக்கு பேபி, சோறுக்கு சேரு, மோருக்கு பீரு. ஆமா, நீங்க சந்திராவுக்கு அம்மா வேஷம் கட்டுறதுக்கு முன்னால என்ன பண்ணிக்கிட்டு இருந்தீங்க?
ஸ்பெஷல் நாடகத்துல ஜீரோயின் வேஷம் போட்டுக்கிட்டு இருந்தேன்.
கிழிஞ்சது போ. தமிழ் தான் விளையாடுறதுன்னு நினைச்சேன், இங்கிலீஷும் அப்படித்தானே? ஆமா, இங்க எப்படி அன்னாட கூலியா கான்ட்ராக்டா?
அன்னாட கூலியா? கான்ட்ராக்டியா? ஐயாயிரம் ரூபாய்.
ஐயாயிரம் ரூபாயா?
ம், ஒரு நல்ல மாப்பிள்ளையா பார்த்து முட்டிக்கிட்டு
அதை வச்சுக்கிட்டு என்ன பண்ண போறீங்க? கட்டிக்கிட்டு. அதான பார்த்தேன், அவன்ல முட்டிக்கணும்.
இந்த முடிப்பு தொழிலையே விட்டுட போறேன்.
அப்பாடா, நடிப்பு தொழில் தப்பிச்சது. ஆனா பாவம் மாப்பிள. அம்மா, கட்டிக்கிறதான் கட்டிக்கிறீங்க, சூடு சொரண ரோஷம் மானம் எதுவுமே இல்லாத புறம்போக்கு பயலா பார்த்து கட்டிக்கிங்க.
ம் ம் ம்
அதுதான் உங்களுக்கு நல்லது, அவனுக்கும் நல்லது.
சீதாபதி, அந்த புறம்போக்கு பையன் நீதான். சமையல் எல்லாம் ரெடியா?
இதோ மண்ணெண்ண, இதோ தீப்பொட்டி, இத பய மேல ஊத்தி தீ குளிக்க வச்சிருவோம்.
எப்பா சாராயா?
தெனாவட்ட பாத்தியா? ஏன்பா ஜெயசீலா சார் படாத பாடுபட்டு பிரிஞ்சிருக்கிற புருஷன் பொஞ்சாதிய ஒண்ணு சேர்த்து வைக்க பாக்குறாரு.
நீ எரியற வீட்டுல புடுங்குறது லாபம்னு சில்லறை சம்பாதிக்கிறியே.
நாங்க ஒரு முடிவுக்கு வந்துட்டோம்.
என்ன முடிவு?
டீ குடிக்கிறது தான்.
நல்லதுதான்.
தீ குளிக்கிறது பாவிகளா?
என்ன
சந்திராவையும் தியாகியும் எரிச்சிடாதீங்க. அவங்க வச்சுதான் சம்பாதிக்கணும் நான் பிளான் பண்ணிருக்கேன். போகும்போது கவனிச்சுட்டு போறேன்.
மூஞ்சி முகர கட்டே பாரு. டீ குளிக்கிறது அவங்களுக்கு இல்ல, உனக்கு தான்.
ஐயோ, எவ்வளவு எவ்வளவு பத்த வைக்காதம்மா, பத்த வைக்காத.